ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். புயல் காரணமாக 29, 30 மிக கனமழை பெய்யக்கூடுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. வட தமிழகமான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக அதீத கனமழை இருப்பதற்கான வாய்ப்புள்ளதாகவும் புயல் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடக்க போகுதுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. வானிலை ஆய்வு மையம் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் தமிழக அரசாங்கம் ஒரு முக்கியமான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அது என்ன எச்சரிக்கைன்றத முழுமையான தகவலை பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கக்கடலில் வலுவடைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செங்கல்பட்டு அருகே கரையை கடக்க வாய்ப்புள்ள நிலையில் டெல்டா மற்றும் வட மாவட்டங்களான தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வருவதால் தமிழகத்தில் டெல்டா மற்றும் வட மாவட்டங்கள் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுப்பெற்று அது தொடர்ந்து வடமேற்கு திசையை நகர்ந்து தமிழகம் மற்றும் ஆந்திர கடலோர பகுதியை நெருங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் என்பதில் தொடர்ந்து வானிலை வல்லுநர்கள் மத்தியில் எதிர்பார்ப்புகள் நிலவுகின்றன. சில தகவல்கள் ஒடிசா மற்றும் ஆந்திரா கடலோர பகுதியை நோக்கி நகரும் என்று கூறினாலும் அதன் நகர்வின் போது தமிழகத்தின் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர் போன்ற வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்ட அதி தீவிர கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. தலைநகர் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வாய்ப்புள்ளதாக கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு மழை உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்காங்க. ஆரஞ்சு மற்றும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் 28, 29, 30 3 நாட்கள் மிக கனமழை முதல் மிக அதீத கனமழை இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளை முதல் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அறிவிப்பு அதிகமாக இருக்குது. அதில் மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து முக்கியமான அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க. அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசாங்கம் ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தான் அதுக்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.